அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரிஒன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைக்காலஜி கிளாஸ்க்கான மெட்டீரியல்ஸ் என்னென்ன நம்ம ப்ரொவைட் பண்ணுறோன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு henna powder. So henna powder பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் கொடுத்துருக்கேன் இந்த கிட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹென்னா ஆயில். ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எம்எல் வரும். அதுக்கப்புறம் மெஷரிங் கப். ஸோ இந்த மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தேவையான ஆயில் ஊற்றலாம் அப்படிங்கிற மெஷரிங் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுல், செலோ டேப், அதுக்கப்புறம் த்ரீ டைப் ஆஃப் பின் இதிலே கொடுத்துருப்பேன். ஸோ பின்னோட டைப் என்னென்ன, நம்ம வந்து எப்படிலாம் பின்னை வந்து எந்த கோனை இதுக்கு யூஸ் பண்ணணும் அதையும் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருவேன். இந்த மாதிரி டூ எம்டி கோன்ஸும் நான் வந்து கொடுத்துருவேன். ஒன்று வந்துட்டு நெயில் கோனுக்கு, இன்னொன்று வந்துட்டு நம்ம நார்மலாக ஆர்கானிக் கோன் செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கான இது. இது பார்த்திங்கன்னா பைப்பிங் ஷீட் வந்துட்டு மூணு பைப்பிங் ஷீட் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸ்மால், மீடியம், பிக் கொடுத்துருப்பேன். அப்புறம் ப்ரீ கட் ஷீட்டும் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு இதிலே பார்த்தா தெரியும் நம்ம வந்து எவ்வளோ வந்து சைஸ் கட் பண்ணணும் அப்படின்ட்டு. நான் இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிட்டு ஸோ உங்களுக்கு லைவாகவும் நான் சொல்லிக் கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் லிக்விட் வந்து கொடுத்துருப்பேன். நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணி இருந்தாலுமே நெய் லிக்விட் வந்து எப்படி மேக் பண்ணணும், அந்த பேஸ்ட் எப்படி கரெக்டான லெவல் கொண்டு வரணும், ஸோ அதுக்கான இதுவும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இது பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர். ஸோ இந்த டிஸ்பென்சரும் நான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன் வித் செலோ டேப்போட. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் செலோ பென் ஷீட். இதில் வந்து நார்மல் செலோ பென் ஷீட்டும் இருக்குது, ஃபர்சன் செலோ பென் ஷீட்டும் இருக்குது. ஸோ இதை எப்படி கட் பண்ணி ரோல் பண்ணணும் அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங். ஸோ ஸ்டாக்கிங்கில் நான் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் நான் கொடுத்துருப்பேன். ஸோ ரொம்பவும் ஸ்மால் சைஸாக இல்லாமல் ரொம்பவும் பிக் சைஸாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக நான் வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டர், நம்ம செலோபென் ஷீட்டு கட் பண்ணுறதுக்கான கட்டரும் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேச்சுலா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கேர் ஆயில். ஸோ இதில் வந்துட்டு ஃபைவ் பாட்டில் எம்டி நான் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி எம்எல் வந்து ஆயிலும் நான் கொடுப்பேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்டிலோட சைஸ் மட்டும் மாறும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கேர் ப்ளம். ஸோ இந்த ஆஃப்டர் கேர் ப்ளம்மில் வந்துட்டு ஆயில் வரும், அப்புறம் பீ வேக்ஸ் வரும், அப்புறம் சி பட்டர் வரும், ஃபைவ் எம்டி பாட்டில் வரும். ஆஃப்டர் கேர் ப்ளம்மையும் நான் வந்து உங்களுக்கு லைவாக சொல்லிக் கொடுப்பேன். ஸோ நீங்கள் எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் வந்து கற்றுக்கலாம். ஸோ எவ்வளோ வந்து சி பட்டர், எவ்வளோ வந்து பீ வேக்ஸ் ஆட் பண்ணணும், எவ்வளோ வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணணும், இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு மெஷரிங்கோடு சொல்லிக் கொடுப்பேன். இந்த கிட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மைக்காலஜி கிளாஸ்க்கு வந்து இன்க்ளூட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டேஸ் லைவ் கிளாஸ் தான் நான் உங்களுக்கு எடுப்பேன். ஸோ அதில் வந்துட்டு பிஸ்னஸ் ட்ரிக், பிஸ்னஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், லோகோ எப்படி மேக் பண்ணணும், இந்த மாதிரி ஏ டு Z எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் கிளியராக சொல்லிக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெய் லிக்விட் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன தான் அப்லோட் பண்ணாலுமே நிறையா பேர் கொஸ்டின்ஸ் இருக்குது, எவ்வளோ வந்துட்டு மாவு, எவ்வளோ வந்துட்டு பவுடர் ஆட் பண்ணணும், ஸோ இது எப்படி கரெக்டான லெவலுக்கு கொண்டு வரணும், இது எல்லா டவுட்டுமே நான் வந்து உங்களுக்கு லைவாக கிளியர் பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மைக்காலஜி கிளாஸ் கற்றுட்டு நீங்களும் இது மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கான கிட், அதுக்கான மெட்டீரியல்ஸும் நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ அந்த கிட், அந்த மெட்டீரியல்ஸும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
இல்லை எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கற்றுக்கணும், எனக்கு வந்துட்டு மைக்காலஜி கிளாஸில் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வேண்டாம், பட் எனக்கு வந்து இதை பற்றி லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட நாங்கள் எடுக்கிறோம். அதாவது உங்களுக்கு மைக்காலஜி கிளாஸுக்கான மெட்டீரியல்ஸ் நான் ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். After care plum, after care oil வந்து ப்ரொவைட் பண்ணாமல் ஜஸ்ட் நான் பண்ணுறதை நீங்கள் லைவாக பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் வேணா கூட வாங்கிக்கலாம். இந்த கிட் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட். ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கிட்டும் நான் காட்டுறேன். அது வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கிட்டு மைக்காலஜி கிளாஸ் நீங்கள் அதுலேயும் கற்றுக்கலாம். பட் என்னென்னா அதில் வந்துட்டு after care plum, after care oil kit வராது. ஆனால் நான் உங்களுக்கு லைவாக வந்து அதை சொல்லிக் கொடுப்பேன். ஸோ நான் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம், பட் உங்கள்கிட்ட அந்த கிட் இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் அதை லேர்ன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்புறமா அந்த கிட் வாங்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ரொம்பவே யோசிக்கிறீங்க, இந்த மாதிரி நம்பி பே பண்ணலாமா, ஏன்னா வந்து ஏமாற்றிடுவீங்க, மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு காட்டுற எல்லாமே வந்துட்டு மைக்காலஜி கிளாஸுக்கான ஸ்டூடெண்ட் கிட்டு தான். ஸோ இது எல்லாமே நான் வந்து கொரியர் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கிட் கரெக்டான டைமில் வந்து டெலிவரி ஆகிடும். ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன், அந்த ஒரு ஃபியர் யாருக்குமே இருக்க வேண்டாம். இதுதான் நான் சொன்ன செகண்ட் கிட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மைக்காலஜி கிளாஸ்க்கான எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கும். பட் இதில் வந்து நெயில் லிக்விட் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் after care plum, after care oil இருக்காது. நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா லைவாக கற்றுக்கும் போது உங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு வந்து அது போக போக வருமா, இந்த ஒரு டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். ஸோ நிறையா பேர் பிகினர் தான் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பிகினராக இருக்கிறவங்க கூட எவ்வளோ அழகாக வந்து ரோல் கோன் பண்ணி இப்போது வந்து அவங்க கோன் கூட சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு பயமே உங்களுக்கு வேண்டாம்.